வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான kanchi காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது kanchi காட்டன் saree. இது 100% காட்டன் saree. இது எந்த மிக்ஸும் கிடையாது. இது அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன் மட்டும் இதில் மாற்றி மாற்றி வரும். அதே மாதிரி பிளெயின் சாரியும் இருக்கும், கோர்வை கட்டம் சாரியும் இருக்கும். இந்த சாரியில் வந்து பார்டர் பார்த்திங்கன்னா கங்கா ஜமுனா பார்டரும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடும் சேம் பார்டர் இருக்க மாதிரியும் கொடுத்துருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணுன்னா மேட்சிங் ஆட்டு கலம்காரி ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் சாரீ மட்டும் போதும் அப்படின்னா சாரீ மட்டும் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்தோட அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து கட்டிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருக்கும். நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வயசானவங்க மேக்ஸிமம் ஸ்டார்ச் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்டார்ச் போட தேவை இருக்காது. ஸ்டார்ச் போடாமல் இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேறு இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. அதனால் உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் தனியாக தான் வாங்கிக்கணும். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கோர்வை கட்டம், அதே மாதிரி கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லா கலரும் அதில் இருக்கிற மாதிரியான கலர் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நாம் பார்க்குற எல்லா காட்டன் சாரீஸும் ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். இது எப்போவுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு சாரியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம எவ்வளோ தான் நிறைய காசு கொடுத்து அழகழகான சாரீ வாங்கி கட்டினாலும் இந்த காட்டன் சாரீக்குள்ள மதிப்பு எப்போவுமே குறையாது. எப்போவுமே எல்லா சாரீஸும் காட்டன் சாரீஸ் எல்லாமே ட்ரெண்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்மளோட கிளைமேட்டுக்கு ஏற்ற ஒரு சாரீ காட்டன் சாரீ. அது பியூர் காட்டனாக இருந்தால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நம்மக்கிட்ட எந்த சாரீ வந்தாலுமே அழகாக சேல்ஸ் ஆயிடுது. நான் சீக்கிரமும் சேல்ஸ் ஆயிடும். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து kanchi காட்டன் அப்படிங்கிறது kanchi காட்டன்லாம் வந்து பாரம்பரியமாக வரக்கூடிய சாரீ. அதனால் இது ஒரு ரொம்பவே ட்ரெடிஷ்னலான சாரீ, எப்போவுமே ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கக்கூடிய சாரீ. இந்த கேப் பார்டர் கூட ரொம்பவே அழகாக இருக்குது. அதில் கொடுத்துருக்க அந்த கான்ட்ராஸ்ட் கலர் வந்து இன்னுமே ஹைலைட் பண்ணுது அந்த சாரியை. அதனால் இது நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி கட்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 730 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.